வெளிநாட்டு நிவாரண உதவிகளை முறையாக விநியோகிக்க நடவடிக்கை. மீண்டும் உடைந்த வட்டுவாகல் பாலம், அச்சத்துடன் பயணிக்கும் மக்கள். ஆயிரம் அடி பள்ளத்தில் பாயவிருந்த பஸ், சாரதியின் சாதுரியத்தால் தப்பிய பயணிகளின் உயிர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல கைது. வெளிநாடுகளில் இருந்து வழங்கப்பட்ட உதவிகள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ள ஒரு கொடவத்தையில் அமைந்துள்ள அனர்த்த நிவாரண சேவை களஞ்சிய வளாகத்துக்கு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தலைமையிலான குழு உறுப்பினர்கள் இன்று கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டனர். சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வெளிநாடுகளில் இருந்து வழங்கப்பட்டுள்ள நிவாரணப் பொருட்களை ஒரு கொடவத்தையில் உள்ள அனர்த்த நிவாரண சேவை களஞ்சிய வளாகத்தினூடாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு முறையாக விநியோகிக்கும் பணிகள் இந்த நாட்களில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக வெளிநாடுகளில் இருந்து கிடைக்கப்பெறும் நிவாரணப் பொருட்கள் நேற்றும் நாட்டை வந்தடைந்தன. டிட்வா புயலின் தாக்கத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான அரசாங்கத்தின் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியத்துக்காக கொழும்பிலுள்ள ராஜதந்திரிகள் சிலர் தமது சொந்த நிதியிலிருந்து மூன்று தசம் ஆறு மில்லியன் ரூபாய் பணத்தை நன்கொடையாக வழங்கியுள்ளனர். அதற்கான காசோலை வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்திடம் அந்த அமைச்சில் வைத்து கையளிக்கப்பட்டது. அனர்த்த நிலைமையின் பின்னர் நாட்டை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான முழுமையான ஒத்துழைப்பை வழங்க பிரான்ஸ் அரசாங்கம் தயாராக இருப்பதாக இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் ரெமி லாம்பர்ட் தெரிவித்தார். தொழில் அமைச்சரும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்தவுடன் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போதே இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை வலுப்படுத்துவதற்காக பல துறைகளில் தமது ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருப்பதாக பிரான்ஸ் தூதுவர் குறிப்பிட்டார். இதேவேளை பாகிஸ்தான் அரசாங்கத்தினால் இலங்கைக்கு வழங்கப்படும் பதிமூன்று மெட்ரிக் டன் எடையுள்ள நிவாரணப் பொருட்கள் அடங்கிய தொகுதி நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு கொண்டு வரப்பட்டது. மூவாயிரம் கொசுவலைகள், இரண்டாயிரம் காற்று மெத்தைகள், ஆயிரம் படுக்கை விரிப்புகள் மற்றும் மேலும் ஆயிரம் மெத்தைகள் அந்த நிவாரண தொகுதியில் அடங்கியிருந்தன. இலங்கை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அதிகாரிகள் குழு ஒன்றும் இலங்கையில் உள்ள பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் ஆலய அதிகாரிகள் குழு ஒன்றும் நிவாரணப் பொருட்களை பொறுப்பேற்பதற்காக வருகை தந்திருந்தனர். வட்டுவாகல் பாலத்தில் மீண்டும் சிறு உடைவு ஏற்பட்டதால் அச்சத்துடன் மக்கள் போக்குவரத்தில் ஈடுபடும் அவல நிலை உருவாகியுள்ளது. டித்வா புயலால் பெய்த கனமழையால் நீர்மட்டமானது உயர்வடைந்ததால் முல்லைத்தீவு ஏ தேர்ட்டி ஃபைவ் வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்தது. வட்டுவாகல் பாலம் உடைந்து நீர் பாய்ந்திருந்ததால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டது. இதனையடுத்து சில நாட்களுக்கு பின்னர் குறித்த வீதி புனரமைப்பு செய்யப்பட்டு போக்குவரத்துக்கு விடப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வட்டுவாகல் பாலத்தின் நடுப்பகுதியால் நேற்று மீண்டும் சிறு உடைவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் குறித்த வீதி தற்காலிகமாக புனரமைப்பு செய்யப்பட்டு போக்குவரத்து இடம்பெறுகின்றது. எனவே அடிக்கடி குறித்த பாலம் உடைவுக்கு உள்ளாவதனால் பயணத்தில் ஈடுபடும் பயணிகள் அச்சத்துடன் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பதுளையிலிருந்து அனுராதபுரம் நோக்கி இன்று காலை பயணித்த கெக்கிராவ ஈபோச சாலைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றின் பிரேக் செயலிழந்த போது சாரதி பேருந்தை மண்மேட்டில் மோதி நிறுத்தி பதினான்கு பயணிகளின் உயிரை காப்பாற்றிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காலை ஆறு முப்பத்தி ஐந்து மணியளவில் பதுளையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்த பதுளை மகியங்கன வீதியூடாக பயணித்துக் கொண்டிருந்த போது பதுளை தொன்கிந்த வளைவுக்கு அருகில் பேருந்தின் பிரேக் செயலிழந்ததாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து சாரதி உடனடியாக பேருந்தை மண்மேட்டில் மோதி நிறுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. பயணிகளுக்கு சிறு கீறல் கூட ஏற்படாமல் அனைவரும் காப்பாற்றப்பட்டதாகவும் உடனடியாக பேருந்தை மண்மேட்டில் மோதி நிறுத்தியிருக்காவிட்டால் பேருந்து ஆயிரம் அடி பள்ளத்தில் கவிழ்ந்து பாரிய விபத்து ஏற்பட்டிருக்கும் எனவும் சாரதி தெரிவித்தார். இது குறித்து கருத்து வெளியிட்ட போது பேருந்து நடத்துனர் தெரிவிக்கையில், நான் பயணிகளிடம் கெட்டியாக பிடித்துக் கொள்ளுமாறு கூறினேன். சாரதி மிகச் சரியாக கண்காணித்து மண்மேட்டில் பேருந்தை மோத செய்து நிறுத்தினார் என தெரிவித்திருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சபாநாயகருமான அசோக ரன்வல கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் சபாநாயகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அசோக ரன்வல செலுத்திய ஜீப் வண்டி மற்றுமொரு காருடன் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டது. குறித்த விபத்து சம்பவம் சாபுகாஸ்கந்த தெனிமல்ல பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்றது. இந்த நிலையில் விபத்து சம்பவம் தொடர்பில் சாபுகாஸ்கந்த போலீஸ் நிலையம் விசாரணைகளை முன்னெடுத்து வந்தது. விசாரணையின் அடிப்படையில் ஆபத்தான முறையில் வாகனத்தை செலுத்தியமை மற்றும் விபத்தை தவிர்க்காமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல எவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்து இடம்பெற்ற போது காரில் பயணித்த இருபத்தி ஐந்து வயதுடைய பெண், அவரது ஆறு மாத குழந்தை மற்றும் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய பாட்டி ஆகியோர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். ஆறு மாத குழந்தை மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு ரிட்ஜ்வே ஆர்யா சிறுவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ரயில் சேவையில் உள்ள அனைத்து பதவிகளுக்கும் பெண்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. சட்டமா அதிபர் இன்று உயர் நீதிமன்றத்துக்கு இதனை அறிவித்துள்ளார். இலங்கை ரயில் சேவையின் ரயில் நிலைய அதிபர் பதவிகளுக்கு பெண்கள் விண்ணப்பித்ததை தடுத்து வெளியிடப்பட்டிருந்த வர்த்தமானி அறிவித்தலை சவாலுக்கு உட்படுத்தி இரண்டு பெண்களால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான அரசு சட்டத்தரணி எவ்வாறு தெரிவித்தார்.
மூதூரில் எண்பது சதவீதமானவர்கள் வெள்ள நீரினால் பாதிக்கப்பட்டு எடித்தங்கல் முகாம்களில் தங்கியிருந்தனர். வெளிமாவட்ட மக்களினால் மற்றும் உள்ளூர் தனவந்தர்கள், தொண்டு நிறுவனங்கள் மூலமும் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. இருந்தும் கவலையான விடயம் என்னவெனில், கரையோர மக்களில் வாழ்வாதாரமான மீன்பிடி இன்னும் வழமைக்கு திரும்பவில்லை. ஆனால் கரையோர மக்களுக்கு எந்தவிதமான நிவாரணப் பொருட்களும் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இனிவரும் நிவாரணப் பொருட்களை கரையோர மக்களுக்கும் பகிர்ந்தளிக்க பிரதேச சபை, பிரதேச செயலகம், நிவாரணப் பொருட்கள் பெற்றுக்கொள்ளும் மூதூரை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைப்புகள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.